தூர தூரம்
என்ன சிரிக்கிறீங்க? டேய், ஒண்ணுதானே, என்ன? ஏய், நல்லா நோண்டு உட்காரா. அட, போடா.
அடா பாவி,
பதினஞ்சு பத்து பதினஞ்சு அடிக்கு மேல அடிச்சாச்சு. போடான்ட்டு போறிய அவ கூட வரா பாய் வரைக்காது.
உங்க அம்மா தாலி இறக்க நல்லவளா சாவுறான், நீ சாக மாட்டேடா பாவி.
என் ஓலை போல் தேடுகிறான் ஆண்டவன்.
அந்த குப்பையில போட்டு போயிட்டு இரு.
ஏ வரா, ஏ வரா, ஏ ரமேஷ்
வரமையா போடா, வரமையா போடா.
வாடா
ஏ சுராஜா வரமையா போடோ, வரமையா போடா.
வாடா வாடா.
அட என்னடா இது? உன் அம்மா வந்து நிக்கிறேன் மானாவாரியா கட்டடிக்க மாதிரி வச்சுக்கிறேன். என்ன உனக்கு நேரம் தெரியல போல இருக்கு.
யாருக்கு?
அம்மா ஏய், அடிக்காதியா, ஓவுது ஓவுது.
அடிக்கிறா வாவுதா?
ஆ
துட்டுமா துட்டு துட்டுமா துட்டு துட்டுமா துட்டு.
என்னப்பா துட்டா?
ஆ
வா, எங்க போறா? துட்டுடா துட்டு, துட்டு எடுத்தா துட்டு. வா வா வாடா.
வாடா
ஏ வரடா
துட்டு.
வாடா
ஏண்டா நான் துட்டியா போடா.
வாடா.
வா. என்ன லட்சம் இருக்குது? இத பாக்குறது யாரு?
ஐயம்
எங்கடா பாக்குற?
நான் பூண்டு நட்டா உனக்கு ஆகாது.
சொத்த சொத்த பொண்ணு.
அப்படியே கிள்ளி ரசத்துல போட்டுடா.
ஐயோ மனக்கடா.
கோபாலே வாங்குடா வாங்கு.
நான் இங்க பலகாரம் ஊத்துக்கிறேன்.
எங்கடா போற? வாடா.
உன்னால முடிஞ்சா மிச்சம் அடிச்சு போறேன் நீ.
என்ன
மிச்சம் அடிச்சு போறேன் நீ.
யாரி மாட்டேனா?
மிச்சம் அடிச்சா எங்க ஏன்டா அடிக்கிறா? நானா மிச்சம்?
உன் மச்சானே யார் போன காசுல?
ஏன் பூனை காசு வாங்கிட்டீங்க? அவனை அவனை பார்த்து சிரிக்காத, கூத்து ஒண்ணா பார்த்து
போடா
வர வர ஆம்பளை மாதிரியே கோவம் வருது உனக்கு.
அப்புறம் யாரு
நான் நீ பொட்டை நான் சொன்னா
இந்த மாதிரி சொல்லுவியா?
போடா. இதுக்கெல்லாம் காரணம் யார்? அந்த புள்ள பையன் கூட.
ஏய் டீ வாங்கி வச்சுக்கப்பா. டீ டீ சாயா.
வா. என்ன போஸ்ட் கம்பெனி என்ன காலா தெரியல உண்டு.
என்னை யார் அடிக்கிறாங்க? உன் அம்மா சிலுக்குடா. ஓ my God, இவ்வளவு நேரம் இது தெரியாத போச்சப்பா.
உன்னை யார் அடிக்கிறாங்களோ அவங்க அப்பா.
அவங்க அம்மா சிலுக்கு, அவங்க அப்பா புழுக்க.
எங்க அம்மா பேர் சிரிக்கலப்பா, ஈஸ்வரி
வேற என்ன?
பொக்க மகேஸ்வரி
மடகரி மடகரி
வடகரெல்லாம் கிடையாது. நேரம் மேல வந்தா வசனம் பேசுறேன். என்ன லூசு பேசுறீங்க?
ஏன்
நான்
என்ன லூசா? அம்மா லூசு பேசிச்சு. அட்ரா அச்சு கீழா இருக்கிற கவுத்து கீழு ஏன் கவுத்து தச்சுக்கிற?
என்னத்தா கீச்சிட்டாக்கா?
சிரிக்காது, எனக்கு சிரி சிரிப்பா வருது.
ஏண்டா
மணி பஸ் வாயாட்டுக்குறா பாரு.
யார் வாயி?
அச்சிங்க கிடக்குறாண்டி அம்மா, சிரிச்சு கிடக்குறாங்கடி அம்மா, ஒத்த அதுக்கும் அடிக்கிறாண்டி அம்மா. பாரு பட்டு நச்சுருவாங்க. சிரிக்காதுன்னு சொல்லிட்டேன்.
ஏய்,
சிரி சிரிப்பா போய் கிடக்காரன்.
நான் யார் எப்பேர் விட்டவன்?
யாருன்னா கேட்டாங்களா அரிக்கிற வாரத்துல?
ஒரு ஒரு விளம்பரம் தான்.
எதுக்குடா?
ஏன்
வாங்கடா, அஞ்சுக்கு பத்துக்கு விளம்பரம் தேவையா?
சாமி ஜட்டி மருந்து மேல போட்டு அதுதான் ஒன்பதரை மணிக்கெல்லாம் வாடா பாயினா பத்தரை மணிக்கு வந்து வாயிர உள்ள.
ஏய்,
யா சௌகரியம் ஜட்டியை உள்ள போடுவேன்.
ஆ ஆ ஆ உடம்பு கட்டியாலே அடிப்பாங்க.
தனியா போடுவேன், போறாரு கூட வருவேன். யாரு
போடா ஏன் அடிப்ப? ஆம முட்டை தானே அழுவ வச்சுக்கிறேன்.
என்னப்பா?
ஆம முட்டை அழுவ வச்சுக்கிறேன்.
ஆமா, உன் தாய வச்சுக்கிறியா?
ஆமா, நாளைக்கு நாளைக்கு குஞ்சு போச்சுன்னா உனக்கு ஆம்லெட் போட்டு தருவேன்.
எப்ப எப்ப குஞ்சு பறிக்கும்? அப்படியே மணக்கும். ஏய் கடுக்கா, யாரா?
சொல்றா புடுக்கா சொல்லு, லைன்ல வருது.
ஏய்,
ஏன் உனக்கு வர வேண்டியவன்? ஏன்டா உனக்கு ஒரு நேரம் காலதாமதா?
என்னதே
ஏன் உனக்கு ஒரு லேட்டு?
நல்லதுக்கே காலம் இல்ல சாமி.
ஏப்பா
அநியாய அக்கிரமம் பண்றது தான் வாழ்வு உங்களுக்கு.
ஏன் அப்படி சொல்ற?
நேர்மைக்கு பாடம் போறலாம் சீக்கிரம் போய் சேர்ந்துருவாங்களுக்கு ஐயா.
ஏன்டா அப்படி சொல்ற?
என்னங்க குடும்ப செலவு ஒரு பத்தாயிரம் ரூபாய் கடன் வாங்கிட்டுங்க.
சரி, ஆ,
வாங்கின பத்தாயிரத்துக்கு திருப்பி கொடுத்துட்டேன். கம்யூனிட்டி இன்னும் துட்டு காட்டுக்கிறான்.
ஏன்டா வாங்க அந்த கடனை கொடுத்ததுக்கு அப்புறம் ஏதாச்சும் கேட்பாங்களா?
ஏங்க வாங்கின கடனை கொடுத்த பிறகு கேக்குறாங்க.
நீ எப்படி வாங்கின, எப்படி கொடுத்த?
ஐயா ஒரு பத்தாயிரம் ரூபாய் கேட்டுங்க, வட்டி தான் தருணார், கம்மி வட்டி நூத்துக்கு பத்து ரூபாய்.
ஆ, எவ்வளோ?
நூத்துக்கு பத்து ரூபாயா?
பத்து ரூபாய்.
ஏன்டா பத்து ரூபா வட்டி போறானா அவன் நல்லா இருப்பானா? இல்ல பாதியில இல்ல இல்ல மாட்டின சாவானாடா?
அவன் என்ன தாமல் தட்டுல வச்சுக்கின்னு வந்து வாங்கிக்க வாங்கிக்கணும்னா நம்ம அர்ஜுனுக்கு தானே போய் கேக்குறோம்.
இல்ல,
ஆபத்துல குத்து வர்ற தெய்வம் மாதிரிங்க அவரு.
ஆபத்துக்கு உதவுவார்.
ஆண்டவனுக்கு சமம்.
ஓட்டுவருக்கு சமம்.
சரி விடு, பத்தாயிரம் ரூபாய் வாங்கினேன்.
ஆமாங்க, நூத்துக்கு பத்து ரூபாய்.
நூத்துக்கு
ஆ, நூறு ரூபாய், ஆயிரம் ரூபாய்.
நூத்துக்கு பத்து ரூபாய் ஆயிரம் ரூபாய்க்கு என்னாச்சு? பத்தாயிரம் ரூபாய்க்கு பணம் கொடுக்கும் போதே சொல்லி தான் கொடுத்தாரு.
ரேட்டு
எப்பா நீ அசலை எப்போனாலும் விடு, வட்டி மட்டும் வார வார வாரம் கொடுத்துருவாரு. வார வட்டிங்க.
யாரா இருந்தாலும் அப்படித்தானே சொல்லுவாங்க.
ஆமா, ம்,
அசலி மெதுவா கொடுக்குடு.
ஆனா வட்டி மட்டும் எனக்கு கரெக்டா வந்துடணும்.
அதுவும் வார வட்டி. அவர் சொன்ன பிரகாரம் வாக்கு தவறாம பணம் வாங்கி பத்து வாரம் ஆகுது ஐயா.
எப்படி? ஆ சரி,
ஒரு வாரத்துக்கு ஆயிரம் ரூபாய் மேடிக்கு பத்து வாரத்துக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துட்டேன்.
கொடுத்துடு.
கமராட்டி ஒன்னும் துட்டு காட்டுங்கிறான்.
டே கம்யூனிட்டி, டே உனக்கு அங்க எங்கடா பாக்குற?
யாரா?
டேய் ஒண்ணுதான்டா.
நானு நான் கம்யூனிட்டி.
அவனா கம்யூனிட்டியா?
ஆமா, நீ கம்யூனிட்டியா? வார வாரம் ஆயிரம் ரூபாய் கொடுத்தல.
நீ வார வாரம் கொடுத்த பார், அது வெறும் வட்டி. அசலி அப்ப திருப்பி தருவ.
ஐயோ, இதோ வந்துட்டா சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜி. அவனா தெரியாது லூசு மாதிரி கேக்குற மாதிரி தான் நீயும் சொல்லிக்கிற.
ஏண்டா
ஏங்க ஒரு வாரத்துக்கு ஆயிரம் ரூபாய் பத்து வாரத்துக்கு என்ன ஆகுது?
பத்தாயிரம் ரூபாய்?
அவன்கிட்ட வாங்க எவ்வளோ வாங்கின துட்டு கொடுத்துட்டா ஏன் கேக்குறான்?
பத்தாயிரம்.
What is this nonsense?
ஏய் சீ, நான் வரல விட்டுலையா?
ம் வா
சரி, உன் பேச்சுக்கு ரொம்ப வரேன்.
வாரம் ஆயிரம் ரூபாய் வரைக்கும் பத்தாயிரம் ரூபாய் திருப்பி கொடுத்துட்டேன்.
வா, பத்தாயிரத்துக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துட்டேன்.
அசல திருப்பி கொடுத்துட்ட.
ஆ அதான் வார வாரம் கொடுத்துட்டேன்.
வட்டியை கொடுப்பேன்.
சாமி ஏன் கோவப்படுற? ஏன் நீ கோவப்படுற?
ஏன்
ஏற்கனவே உனக்கு சுகர் இருக்குது, பிபி வேற மாத்திரை போடுற.
நானா?
ராத்திரி பத்து மணி ஆச்சுன்னா நீ இன்ஜெக்ஷன் போட்டுக்கிற.
ஆமா.
பத்தா ஏச்சுக்குதா என்னன்னு தெரியல.
இல்ல டாக்டர் படிச்சுக்கிறேன்.
பணம் விட்டுரு அவரு வாங்குது நான் நமக்குள்ள ஏன் பிரச்சனை?
ஆ ஆ அதானே கொடு.
அப்படியே விடு. நீ ஒரு இருபதாயிரம் ரூபாய் கொடு, நான் வாரம் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துறேன்.
பத்தாயிரம் கொடுத்துட்டு சரியா போச்சு.
வயிற்று ரெண்டு இருபதாயிரம் சரியா போச்சு.
வட்டியை கொடுப்பேன்.
அதான் வாரம் வாரம் ரெண்டாயிரம் தரேன்.
சொன்னா யாரா கொடுப்பாங்க? உனக்கு யார் கொடுப்பாங்க?
கொடுக்காட்ட போறேன் போ பாடி. சீ என்ன ஆட்டமாட்ட அடிக்கிற மாதிரி அடிக்குது.
யார் கொடுப்பாங்க? டேய்,
நல்லது கேட்டுதுற போய்.
அது அதில் அடிச்சுக்காமி அவனை அப்படிதான் தெரியும். ஏய் அவனை அடிச்சுக்காமி போடா உள்ள ஆட கம்பளி தூட்டான் போடா.
அடிக்கிற கம்யூனிட்டி ஒழுங்கா அடிக்க சொல்றேன்.
ஆ
யார் வா வாமா ஐயா வாடா. டேய், அப்ப நான் கமலாட்டியா?
ஆ யாரு யார் சொந்த?
நானே
அவன் சொல்றானே, அவன் சொல்றான், நீ பாத்துட்டு வந்துற.
ஏண்டா அவர் யாரா?
யாரு?
டேய்
நான் யார்? எப்பேற்பட்டவன்?
பவுடர் போடும் போதே கேட்டு வரத்தானியா? மேல வந்து யார் யாரு கேட்டா நான் என்ன சொல்றது? நான் யாருக்கே வாட்டு போச்சு எனக்கு.
டேய், நான் யாரு?
நான்
எப்பேற்பட்டவன்? வீராதி வீரன்.
நின்னி நின்னி கோரி வர்ணம்
சுராதி சூரன்.
சரியா?
போய் கடை போய் கடை.
ஏய், வீராதி வீரன், சுராதி சூரன்.
ஆமா தூத்து வச்சு வேற.
சுறுசுறுப்பான வீரன்
அதேதான் அதேதான்.
எனக்கு நிகர்
யாருமே கிடையாது.
யாருமே கிடையாது.
ஏய், இது குமரன் நாட்டிலே மராச மன்னருக்கு முற்ற தம்பியாக என்னுடைய பெயர் காண்டீபன்.
ஆமா ஆமா. காண்டிபான் திருவண்ணாமலை மாவட்டத்திலே நீதான் கோட்டை ரவுடி.
ஏண்டா மேல தூக்கி வச்சு
பேட்டை பேட்டை ரவுடி.
ரவுடி.
அதே அதே.
ஏய், என்னுடைய குணாதிசயம் என்ன?
குடிப்பது,
ஆமா.
கும்மாளம் அடிப்பது, பெண்களை கற்பழிப்பது.
ஏமானு மொண்டாட்டி தாலி இறக்குறது.
ஏமாறுற முறை தாலி கேட்டா இருப்பேன்.
அதேதான் அதேதான்.
நான் பேர்பட்ட ஆளு.
சரி போகட்டும்.
என்ன
உங்ககிட்ட என்ன சொன்னேன்? என்னடா சொன்னேன்?
சரக்கு வாங்க சொன்ன?
ஏதா சரக்குங்க யா
அந்த வெக்க கேட்டு ஏன் கேக்குறீங்க? மெயின் ரோட்ல இந்த கடையெல்லாம் தூக்கி எங்கேயோ கொல்லை மாட்டில் போட்டுக்கிறாங்க.
ஐயோ,
தேடிக்கிட்டு போறதுக்குள்ள கடை பிடிக்கிட்டு சாவி எடுத்துட்டு போட்டான்.
அப்ப இன்னைக்கு என்னது
ஐயோ வேதனை படியே சரக்குலாம் கையெல்லாம் உதருமே அப்படின்னு வேதனை பட்டி சவுத் தப்பு ஐயா வந்தா ஐயா ஒரு மாசமா உதிர்தா அவர்தான் ஓசில குத்தா உங்க குடல அறுப்பேன்
உதிருதுடா? ஒரு மாசமா உதிரிக்குதுடா, உதிருதுடா, சீக்கிரம்டா.
இப்ப இறங்குடா.
துட்டு குத்து வாங்கி குடிக்க மாட்டியே. தர்மராஜா இருக்கு இருக்க சொல் சொல் நான் வரேன்.
உதிருதுடா.
சரக்கு வந்துச்சுங்க
நீ சரக்கு இல்லைன்னு உடனே எனக்கு அப்படியே வள வள. டேய்
சரக்கு.
சத்தியமா நான் சோறு இல்லாம கூட இருந்துருவோம்டா.
ஆமா
ஆனா சரக்கு இல்லைன்னாக்கா சத்தியமா ஆமாடா.
உன்னால இருக்க முடியாது. கை காலெல்லாம் உதவுமே வேதனை படுமே அப்படின்ட்டு சவுத் போய் வந்தங்க. அங்கதான் காசு தான் நாட்டு சரக்கு பாரல் அப்படியே தவளை விட்டு ஒரு தவளை மண்ணாட்டேன்.
நாட்டு சரக்கா
நாட்டு சரக்கு சோம நச்சு.
என்னடா
வாடா.
என்ன பண்ணிக்கிறாரு? தண்ணி சாப்பிட்டு சாப்பிட்டு நின்னுக்கிறா. பகல்ல தண்ணி கொஞ்சமா சாப்பிடணும்டா, அப்பதான் ராத்திரில வலிக்காது.
டேய் கை வந்துருதுடா.
ஆ ஆ பார் ஓ ஆ சும்மா தான் கிடக்கு அர்த்தமாயா?
ஆமா ஏதா அட உங்க அம்மா ஜாலியா இருக்கும்.
ஏ சே
என்னது அது?
மாத்தி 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 அறுத்தா எங்க அம்மா தாலி நேரம் உங்க அம்மா தாலி நான் இருக்கிறேன்.
தாட் போடுறா.
ஆ ரோஜா ரோஜேஸ்வரி.
ஏய் ஏய்
ஆ உமா மகேஸ்வரியா?
உமா மகேஸ்வரி. டேய் அதை கேட்காத வாய்.
உங்க அம்மாவுக்கு வாய் அப்படிக்குது.
சரக்கு தானே வாங்கா சொன்னேன்.
என்ன
எதனா நான் ஆவியா புடிச்சாந்துக்கிறேன், இல்லை எதனா கேவலமா காய்ச்சமா உட்காந்துக்கிறேன்.
என்னதா? ஏங்க முதல் மூட்டு சரக்கு, முதல் மூட்டு சரக்கு நம்ம தான் ஆவில வந்து சொட்டுதே அந்த
இல்ல என் வீட்டு அஸ்தினா சேர்ந்துக்கிறியா?
ஆ
சரக்கு ஆவி பறக்க எட்டாந்துக்கிற அவுத்துல போட்டு வாய் வச்சுன்னா வாய் வெந்து போடும்.
ஆவி பழக்கம்.
ஓ ஏய்
அடா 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 அடா
சும்மா குப்பு குப்புன்னு வந்தார போக.
ஆமாங்க எடை கட்டல.
அப்படியே கொஞ்சிட்டா இடம் கட்டலையா?
ஆமா ம் சாப்பிட தெரியாது தான் ஒண்ணுக்கு ரெண்டு இடம் கட்டுவாங்க.
இந்த வேற அந்த வேற வேற இருக்குதா? ஏண்டா
நம்மளாம் ஜாதி குடிக்கார.
நாமெல்லாம் ஜாதி குடிக்கார.
ஆமா அதேதான்.
தண்ணியே கலக்காத அப்படியே குடுப்பான்ட்டு.
பணம் கவ்வளோ இருக்கிறா பாய்ங்க எப்படா குடிக்கிறீங்க? உங்க குரலுங்களா இருக்கும்.
ஏய் என்ன பண்ணப்பா? என்ன பண்ண?
என்ன பண்ண?
நீ துப்பிட்டு கொடுப்ப நான் வாங்கி குடிக்கணுமா?
யாரு காரியம் முடிஞ்சாங்க?
இப்படி காரியம் இல்ல?
ஏ காரியம் முடிஞ்சாங்க சரியா பாக்குறியா இல்லையா?
ஆ எப்படி?
அட உங்க டூமா கோலிக்கண்ணா வேறு வேறு
யாரு அந்த பக்கம்?
அதேதான் சாப்பிடு.
சரி ஏண்டா நாட்டு சரக்குன்னு சொல்றேன், நல்லா இருக்குமா?
ஆ ம்
டேய் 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 அப்படியே வை, அப்படியே வை.
கோபாலா கோபால் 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 அவன் குடிச்சுவான்.
அப்படி ஓரமா வை.
அவன் அவன் கொடுக்காத.
தங்கராஜ் நீ சாப்பிடு.
அஞ்சு வயசுல பொட்டிக்காரத்து குடிச்சிருவாரு.
அது வாங்கிட அந்த தங்கராஜ் நம்பி கொடுக்காத, அவன் பகல நாலு போட்டு அடிப்பான்.
ஆ சாப்பிடு சாப்பிடு சாப்பிடுங்க. என்ன என்ன? ஏய் ஜாதி குடிக்காரலாம் வாந்தி எடுக்கக்கூடாது.
ஏய் எப்படா குடிக்கிறீங்க பாய்ங்க?
வாயில் தான் குடிக்கிறாங்க.
நான் வேற வழியா குடிக்கிறாங்கன்னு சொன்னான்.
நீ தானே கேட்ட?
ஏண்டா நான் இது வரைக்கும் இந்த மாதிரி குடிச்சு பழக்கம் இல்லையே, இதுல என்னடா போடுறாங்க?
ஆ கிடையாது கிடையாது. என்னங்க என்ன நாருதா?
என்ன நாருது?
அதுல என்னென்ன வந்து வஸ்து போட்டுக்கு தெரியுமா?
என்ன வஸ்து?
மட்டி வெள்ளம், திராட்சை பழம், வாழைப்பழம், கடுக்கா கொட்டை, கருவேல பட்டை, யூரியா, பொட்டாஷ், சல்பட்டா, கோழி சாணி, பன்னி சாணி.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ கோழி சாணி பன்னி சாணியா?
ஏ
ஏண்டா அதெல்லாம் போட்டு தர நான் குடிக்கணும்?
என்னங்க?
நான் யாரு?
இந்நாட்டு இளவரசனாச்சே.
ஐயோ மறுபடியும் மறுபடியும்.
பரம்பரை குடிக்காரனாச்சே.
ஆ
பிறந்த உடனே எங்க அம்மா என் வாயில பால் முடி வச்சாங்களோ இல்லையோ,
ஆ அதனால தான் அந்த லப்பர் சப்பி சப்பி வாய் இப்படி ஆகி போய்க்குது.
எனக்கு குவார்டர் பாட்டில் தானே வச்சாங்க.
மணி சாப்பிட்டான்.
என் வாய விட்றா, இதை எப்படிடா குடிக்கிறது?
வாய விட்றா. எங்கடா வாய விடுற ஒண்ணு? சாப்பிட்றா சாப்பிட்றா.
குடிக்கிட்டா
தொலைபேசிக்காக போனேன் பின்ன எங்கடா வாய விடுறது? தொலைபேசிக்காக சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
குடிக்கிட்டா நான் குடிக்க போறேன்.
பாட்டி பாட்டி போய் வா.
அது யாருப்பா? பாட்டி பாய் ஓடுமா?
நாட்டு சரக்குலையா பாட்டி போய் தருவாங்க.
இருப்பா மோது பார்த்துக்க யாராவது பாட்டி பாய் இதோ வாரு.
ஆ கிடையாது.
என் பாக்கெட் இதுல உள்ள
முதல்ல நம்ம மோறணும். அப்படின்னா அதேதான் அதேதான் அதேதான். ஐயோ சைடிஸ் தலை மோந்துக்கடா பாய், தலை மோந்துக்கோ.
ஏய் கஷ்டமானமே, நான் உங்க அம்மா தாலி அறக்கம்
என்ன என்ன ஏங்க
என்னையில போய் சேர போறேன்.
ஏண்டா சைடு இருந்த தலையை கொடுக்குறியா? தாலி இந்த கவுலுக்கு நாருது.
சைடிஸ் வாங்க துட்டு இருந்தா மொட்டை இருந்தா தலை காசு கட்டு விட்டேன். வேறு பறகுது பாரு.
எப்பத்துல இருந்து பாக்காதுங்களா?
ஆ மொட்டை அடிச்சதுல இருந்தே.
பொட்டாசி பொட்டாசி மாசம் ஆச்சா பெருமாளுக்கு அது அப்படியே இருக்குது.
ஆமா ஆமா. ம்
நாடா டேய், இது எப்படா குடிச்சு கொம்பிட்டுக்கிறான்.
முதல் ரவுண்ட் அப்படிதான் இருக்க, ரெண்டாவது ரவுண்டு போடு. ரைட், அவ்வளவுதான். ஏய் ஒரு இடமா நில்லு.
ஓ என்னடா பையன் போட்ட ஒன்று கிருணி ஏறி போச்சு.
அதேதான். ஹாவ் ஆ நாட்டு சரக்கு சொல்லிக்குதே. சூப்பர் சூப்பர்ரா.
Super super.
ஆ ஆ ஓ என்ன நானா பக்கத்துல தான்.
டேய் பயந்த ராஜா எங்கிறாங்க? வா வாடா, இங்க வாடா.
ஏய் தோக்கர், நான் குடிக்கார பையா.
எங்கடா குடிக்கிறியா? வா வா.
ஆ என்ன சொல்றான்?
டேய் நான் மட்டும் குடிச்சா போதுமா?
ஏன்பா?
என் கூடவே இருக்கிறேன், எனக்காகவே கஷ்டப்படுறேன்,
ஆ ஆமா
சமையறிஞ்சு சரக்கு கொடுக்குறேன்.
கொடுக்குறேன்.
இது வரைக்கும் ஒச்சி சரக்கா சாப்பிட்டு எனக்கு இன்னைக்கு நாட்டு சரக்கு குடிச்சு சும்மா கும்முன்னு ஏறி போச்சு.
ம் அதனால
அதனால நீ கொஞ்சம் குடுறா.
உன் குடும்பம் அங்க எடுத்து என் குடும்பம் சேர்த்து கட்டுன்றியா?
ஏண்டா கொச்சு பாடுறா,
எனக்கு வேணாண்டாப்பா. ஏய் எங்க அம்மா சத்தியம் மட்டுக்கிறேன் நான் நான் குடிக்க மாட்டேன்.
குடிக்க மாட்டியா?
ஆஹா எங்க அம்மா சத்தியம் மட்டுக்கிறேன்.
டேய் இது குச்சா வயிறுல எரியுதுடா, குடல்ல குடல்ல எரியுதுடா.
ஏய் வயிறு ஏறி ஏத்துறான்னா ஓ வயிற்றுல இருக்கிற நாக்கு சண்டை சாகும்.
சாவுதா?
ஆ நான் சாப்பிட மாட்டேன்.
வாங்க, நீ சாப்பிட மாட்டே சத்தியமா?
ஆஹா ஆஹா
சரிடா, உன் குடும்பத்தை நான் ஏன்டா கெடுக்கணும்?
அதேதான் குடி.
நான் குடிக்கிறேன், நீ குடிக்காத.
ஆஹா நல்லா இருக்கு.
வாழ்க்கையில் நல்லா இரு.
குடி குடி கடுக்கும்.
ஆமா
குடிப்பழக்க ஒரு நத்தை கெடுக்கும்.
ஆனா குச்செல்லாம் தானே அந்த தத்துவெல்லாம் பேசுறீங்க.
டேய் ஒரு புல் பாட்டில் இருக்குது, அதுல எவ்வளவு இருக்குதுன்னு யாருக்குன்னா தெரியுமா?
ஆ யாருன்னு தெரியாது.
எனக்கு தெரியும்.
என்ன தெரியும்?
ஒரு புல்லுல ரெண்டு ஆப்பு இருக்குது, ஒரு ஆப்புல ரெண்டு குவார்டர் இருக்குது, ஒரு குவார்டர்ல ரெண்டு கட்டிங் இருக்குது, ரெண்டு ஒரு ஒரு கட்டிங்ல ரெண்டு பாட்டி பாய் இருக்குது,
ஆப்பு இருக்குதுன்னு, கோட்டை இருக்குதுன்னு, கட்டிக்கு இருக்குதுன்னு, பாட்டி பை இருக்குதுன்னு.
ஒரு பாட்டு பையில ரெண்டு
ஸ்கிராட்ச் இருக்குது.
ஆ
ஒரு ஸ்கிராட்சுக்கு ரெண்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி எட்டு சொட்டுன்னு சத்தியமா எனக்கு தான் தெரியும்.
எங்கேயோ பார்ல வேலை செஞ்சுக்கிட்டு
ஏய் பரம்பரை குடிகாரன்.
அதேதான் அதேதான்.
ம்
அதுக்கு யார கை போடுற?
வாங்க, நீ குடிக்க மாட்டே.
ஆ ஆ என்ன உங்க அம்மா நான் ஏன் குடிச்சா?
சரி, எனக்கு ஒரு சந்தேகம். உங்க அம்மாண்ட பால் குடிக்கிறியா? டேய் எங்க அம்மாண்ட இல்லடா, உங்க அம்மாவாண்ட பால் குடிக்கிறியா?
ஆ ஏய் எதை கேட்டாலும் விளக்கமா கேடுறா பாய்.
சரி, அது போதுங்க.
எங்க அம்மா தானே?
டங்கு சிலிக்காது, டங்கு டங்கு சிலிக்காது.
தப்பா நினைக்காத. சின்ன வயசுல சாப்பிட்டுக்கிற ஐயா.
சின்ன வயசுல எப்படி நீ அந்த குழந்தை,
ஆ இந்த மாதிரி பையனா இருப்பேன் நான். பசங்க கூட சேர்த்துக்கின்னு மூணாவது தெருல போய் விளையாடின்னு இருப்பேன்.
நீ அந்த பையனா இருக்கும்போது அம்மா தன் பையனா
எந்த பையன் அம்மா பையனா இருக்கும்போது மூணாவது தெருல போய் விளையாடி இருப்பேன். எங்க அம்மா வாட்ஸ்அப்ல வந்து நின்னுக்கின்னு டே பையா மாணிக்கோ அப்படின்னு கூப்பிடுவாங்க.
இருப்ப. ம் மாணிக்கான்னு வாங்க. ஆ
அங்கிருந்து குட்டு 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 ஓடியாருவேன்.
ஓடியாருவேன்.
ஓடியாந்து எங்க அம்மா மடி மேல இப்படி படுத்துக்கின்னு ஆ
எப்படி
இப்படி பார்த்து
ஐயோ வாய் வயிறு ஏத்துறா வயிறு ஏத்துறா வயிறு ஏத்துறா வயிறு ஏத்துறா. என்னடா வாயில தந்து வைக்கிற?
டேய் பூடா,
வாயில அப்படியே வைப்பாங்க.
டேய் சாமந்தி பூ,
ஐயோ வயிறு ஏத்துறா பாய்தோ.
டேய் குழந்தை மாணிக்கா
ஆஹா என்னடா
கொஞ்சமா போட்டா அப்படிதான் குப்பு குப்புன்னு எரியும்.
எரிமா?
எரியும்.
ஆ ஆ
அதெல்லாம் குடல் இருக்கிறவங்க தான் எரியும்.
நம்ம தான் டீ வச்சுங்கிறோம்ல, டீ சொல்லிக்கிறோம்.
ஆமா மொத்த எடுத்து டீம் சொல்லிக்கிறாங்களே. ஏப்பா வாடா வாடா
அதனால
உன்னை
வா வா.
நான் மட்டும் சாப்பிடுறா, ஜாலியா இருடா. ஜாலியா இருடா. என்னது? ஏய், மக்களவை மாத்தலாடா, மக்களவை.
ஒருத்தவன் அடியில அடியில உணர்றானே.
ஏய், நான் எஜமாண்டா.
அட உங்க அம்மா டூடே ஒருத்த பிடிச்சிரு.
யாரா?
யாரு என்ன பேசுறீங்க?
ஏய்
நம் நம்ம நம்ம நம் மொத்த அச்சனை மொத்த வாய் போனிக்கும் நம்ம டேய்
ஏய் மாணிக்கா, ஏய் நான் எஜமாண்டா.
வேலை பண்றே கொடையாடா. யாரா கால பிடிச்சி?
ஏய் ஏந்திரா
நட்டுக்கு நம்பர் நட்டுக்கு நம்பர்.
யாரா நட்டுனா வர வர்றே.
ஏந்திரா. ஏ தாண்டா, சரக்கு நல்லா வேலை செய்யுது. எந்த ஊருக்கு போன கட்ட லிப்ட் லிப்ட் ஆகுது. வல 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 சுத்திக்கிட்டா. டேய் மாணிக்கா,
ஏய் என்னடா?
யார் என்னடா?
ஏய் வாத்தா என்ன? வாடா வாடா.
யாரடா? டேய் நான் எஜமாண்டா.
வாத்தா புல்லா குடிச்சுக்கிறேன்.
நான் சம்பளம் கொடுப்பேன்டா.
அரிபாத்துல என்ன யாரும் ஒண்ணும் பண்ண முடியாது.
வா
வாத்தா பொழுது வெடிக்கிறதுல அரிபாத்துல நான் தான் ரவுடி.
போயிட்டு வர வரைக்கும் போயிட்டு வந்தாக்கா
ஆமா, எத்தனை பேர் வேணாலும் வாத்தா வந்து அடிச்சுட்டு போலாம் என்ன.
ஏய்,
சரி அடிப்பா அடிப்பா.
அடிப்பேன்னு சொல்லு.
போயிட்டு வந்ததுக்கு அப்புறம்
அதேதான் தம்மனி எழுந்து கெண்டில விட்டு போவேன் நான்.
கேட்டுதா?
ஆமா, என்னடா?
ஏண்டா எனக்கு ஒரு சந்தேகம்டா, பூமி ஏண்டா சுத்துது?
ஆ கடகால் போட்ட சரியில்லையாண்டா.
கடகால் போடுறேன்.
ஆமா,
எவன்டா கடகால் போடுறான்? இஷ்டாடா அவனை சேர்ப்பத்து மூணு மூணு கடை சொல்றான் அவனை.
ஏய் அத்த செருப்பத்தை அடிப்பாங்கடா, மொல்ல மாட்டாங்கடா. ஏன்டா அப்படி குடிச்சு வர்ற குடிகார கைதா?
டேய் குடிச்சிட்டு பேசுறேன், தப்பா நினைக்காதடா.
ஏன்டா குடிச்சு வர்ற? ஆ
குடிக்கிற வீடு குபேர பட்டணம்.
குடிக்காதவன் கூட குட்டி ஷோ.
குடிக்கிற வீடு குபேர பட்டணம், குடிகார வீடு குரம்பேட்டை.
அதனால தான் உன்னையும் குடிக்க வச்சேன். டேய் குட்டி சோறுடா, குடிக்கிற வீட்டுலாம் போய் பாரு.
ஆ குடி சோறா. ஏய் அதுல வாங்க, நான் போடல வாங்க.
ஏய் இருடா,
ஏய் ஒருத்த பலாலி கண்டிப்பா தினந்தோறும் குடிக்கிற கும்மால அடிக்கிற கண்ட பெண்களை கற்பழிக்கிறோம்.
டேய் இருடா, இருக்கடா.
நம்மளை தட்டி காலத்துக்கு யாரா இருக்கிறாங்க குமரவீன? ஏய் ஏய் நோ ஏய்
யாரால முடியும்? ஏய் ஏய் சார்,
ஏய் ஏய்
ம் என்னடா அவனுங்க என்ன சாப்பிட்டுக்கிறானுங்களா? ஏய் என்னடா என்ன?
ஏய் வத்தா கல்லே தச்சுடுவானு கம்னுடா. வயல மாதிரி கடிப்பானுங்க கொல்தாண்டிய கம்னு ரெடி.
டேய் சரக்கு சாப்பிட்டாச்சு.
ஆ ஆ அண்ணா அண்ணா வரும்படி உத்தரவு.
வந்த காரணம் நான் சொல்லு. எங்கண்ணாவா எங்கண்ணாவா?
ஆமா, பின்ன எங்க அண்ணனடா.
டேய் அண்ணன் அண்ணன் போனாங்க, அடக்க உடக்கமா போனோம்.
ஆ ஆமா, இன்னைக்கு அளவு மீறி ஆகி போச்சு.
சரக்கு சாப்பிட்டதே தெரியக்கூடாது.
அப்படியே செடியிலே போனோம்.
அப்படிதான் அப்படிதான் அப்படி அப்படியே செடியா போனோம்.
செடியில செடியில செடியிலே போனோம்.
ஒருத்த அப்படியே ஆடிக்கணும் பாடிக்கணும் ஆடிக்கணும் பீசிக்கணும் போனடா.
நம்ம சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு, நம்ம சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு, சும்மா சிக்கிட்டு அறிவை சிக்கி அடக்கி நான் வித்தைங்க நான் விட்டுக்கிட்டேன் இல்லையே, விட்டறிக்க சொல்லிய ஒத்துக்கிட்ட நல்லா இல்ல.
என்னடா அங்க டொக்கு முக்கு டொக்கு முக்கு?
மழை சாஞ்சு போச்சாடா.
ஏய், நம்ம பையன்டா விட்றா.
ஏய் ஏய் அண்ணன் பாக்கண்டா.
யாரா?
அண்ணா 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 அண்ணா.
ஆ பெருமளாடா உங்க அண்ணா. டேய் வெங்கடேஷ் பெருமாள்ரா பாடி. அவர் போய் அண்ணன்றா.
ஏய் ஏய் குடிக்கார கம்யூனிட்டி.
அட போய் கிடக்குறான். ஏன்டா குடிச்சிட்டு வளர்ற?
ஏய் நான் கூட்டிட்டு வரலடா, எங்க அண்ணன் வர மேல இந்த பாக்குறாரு.
அதேதான் அடுத்த ரவுண்ட் அவருக்கு ஊத்திட்டுவா.
ஊத்துடா.
நான் விட்டறிக்க சல்லிங்க, நான் விட்டுக்கிட்டேன் இல்லைங்க, நான் விட்டறிக்க சல்லிங்க, விட்டுக்கிட்டேன் இல்லைங்க, குதிரை மேல ஏறி போய் வாங்க போறேன் இல்லைங்க.
யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஆதரவை இந்த சேனலுக்கு கொடுங்க.